இதுக்கும் கடலுக்கும் எப்படி சேர்மதியாக இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்தா எப்படி சேர்மதியாக இருக்குன்றது பாருங்க. கடலை வந்து அங்கே இந்த சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நாங்கள் இந்த வரும்பொழுது கற்கோள கடல் அதை வந்து தொழில் செய்கிற இடம்னு சொன்னால் அது எப்படி இருக்குமன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பான முறைக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்கிற கடற்கரையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பாருங்க மக்களே, மீன் பிடிச்சிட்டோம். பாருங்க, இப்போ திரும்ப வீசப்படுது. கடலோட போய்க்கொண்டு தான் இருக்குது தண்ணி. என்ன எவ்வளவோ நாளைக்கு அப்புறம் சூரியனை வந்து இன்றைக்கு இந்த இடத்துல வந்து உண்மைக்குமே நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பீச்சு வேலை வீசுறதுக்கும் கரையால் வீசி மீன் பிடிக்கிற அளவுக்கும் வந்து திரியிறாங்களாக்கள். இந்த இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இன்ஜின் ஸ்டார்ட் பெறாமல் போட்டு இழுத்து கொண்டு இருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம், நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்கோளம் கடற்கரையெல்லாம் வந்து நிற்கிறேன். எல்லாருக்குமே தெரியும், நான் இந்த இடத்துல வரும்பொழுது அதாச்சும் வந்து சந்தை, அதாச்சும் வந்து இதில் தான் வந்து மீன் கூறுவாங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிற்கிறது வந்து ஃபுல்லாக இந்த இடத்துல வந்து பாருங்க, கடற்கரையில் நிற்கிற போட்டோவில் வந்து இப்போ நாங்கள் வந்து இதில் நிற்கிற காணி வழியை தான் வந்து போட்டை காணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நாங்கள் வந்து போன முறை ஒவ்வொரு சாமான்களும் வந்து ஆட்களுக்கு வந்து கொடுக்கறது, கடலில் தண்ணியால் பாதிக்கப்பட்டவங்க வந்து நிறைய பேர் வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஆமியாக்கள் வந்து ஏற்றிட்டு போகிறது ஒவ்வொன்றையும் வந்து பார்த்துருப்பீங்க. இதில் இந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்க முழு பேர் தான் வந்து அந்த ஸ்கூல் வழியும் இருக்கிறது, மற்ற வந்து லீஸ் பண்ணுறவங்கள வந்து இருக்கிறவங்கள வந்து கண்டிருப்பீங்க. உண்மைக்குமே வந்து ஒவ்வொருத்தரும் மனம் பெரிய ஒரு மனசில் பெரிய ஒரு கவலையோடு தான் வந்து இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் தங்களுடைய தொழில் வாய்ப்புகள் இப்படியா போயிட்டுது, என்ன அங்கே தான் இரு எங்கே தான் இருந்தாலும் மழை வந்தது தங்களுடைய வீட்டில் வந்து இருக்கிறதுக்கு தங்களுடைய குழந்தை பிள்ளைகளோட தாங்கள் வந்து சந்தோஷமாக வாழ முடியலை உண்டு, ஒரு காரணம் உண்டு. மற்றது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் தங்களுடைய தொழில் வாய்ப்புகள் வந்து ஒவ்வொன்றும், அதாச்சும் வந்து கடல் வந்து மழை தண்ணியோட வந்து சேமான முறைக்கு நின்றபடியால் அவங்களுடைய வேலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது. மற்றது வந்து அவங்களுடைய உடைமை அந்த போட்டுவல்லேருந்து ஒவ்வொன்றையுமே வந்து இந்த இடத்துல தான் கொண்டு வந்து விட்டுருந்தாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கடலோட விட்டுருந்தா அப்படியே போட்டுகள் கூடி அப்படியே கடலோட மிதந்து போயிருக்கும். இன்றைக்கு வந்து இப்போ மழை விட்டு இப்போ அஞ்சு ஆறு நாள் ஆயிட்டுது, அஞ்சு நாள் அஞ்சு நாள் ஆயிட்டுது. அஞ்சு நாள் ஆகி இப்போ வந்து நேற்றைய தினம் தொழிலுக்கு போயிருந்தாங்க. காற்று கொஞ்சம் குறைஞ்ச உடனேயுமே உண்மைக்குமே தொழிலுக்கு போயிருந்தாங்க. தங்களுடைய உயிரை வந்து பணயம் வச்சு தாங்கள் வந்து கண்டிப்பான முறைக்கு தொழிலுக்கு போனால் தான் தங்களை வீட்டில் வந்து கண்டிப்பான முறைக்கு சீவியமாக கிடைக்குமே என்ற ஒரு காரணத்தால் நிறைய தேவைகள் இருக்கும் அவங்களோட உடம்புல, அதனடியால் வந்து போயிருந்தாங்க. ஓகே, இப்போ வந்து இப்போ நிறைய பேர் வந்து தொழிலுக்கு வந்திருக்கிறாங்க. நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தண்ணி இவ்வளோ தூரம் நின்றேக்க அப்பொழுது காகங்களும் ஒன்றையுமே நான் காணக்கூடிய அந்த கொக்குகள் வந்தது வந்து தா அந்த கொக்கு மற்றது இந்த நேரேன்னு சொல்லுவாங்க, அதுவெல்லாம் வந்து இந்த இடத்துல நின்றது. இந்த இடத்துல இப்போ காற்றை காணக்கூடிய மாதிரி கிடக்குன்னு பார்த்தீங்கன்னா சொன்னா தெரியும். நேற்றைய தினம் தொழிலுக்கு போனது. மற்றது வந்து தண்ணியல் வத்தி வத்தி இருக்கிறபடியால் அந்த பேத்த சின்ன பேத்த குஞ்சுகள் வந்து தண்ணிகளோட தெரியும். அதுகளை வந்து கா கொத்தி சாப்பிட்ற தங்களுடைய இறைக்காக வந்து இதில் வந்து இருக்கிறாங்க. மற்றது வந்து தொழிலுக்கு போகிறவங்க வந்து வீச்சு வலை வீசி வீசி மீன் பிடிக்கிறவங்களும் வந்து நிற்கிறாங்க. போட்டை வந்து இறக்குறவங்களும் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அதுதான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் நின்றா அவங்களுடைய எப்படி உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் என்ன மாதிரி என்ற ஒரு விஷயங்களையும் வந்து கா கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கடற்கரை வந்து இப்போ நாங்கள் வந்து கற்குளம் கடற்கரை உங்களுக்கு வந்து கண்டிப்பான வரைக்கும் நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். முதல் இருந்த கற்குளம் கடற்கரைக்கும் இப்போ இருக்கிற நிலைமையை நீங்கள் வந்து வீடியோவில் பாருங்க. அது எப்படி இருக்குன்றதை வந்து மறக்காமல் கமெண்டில் எழுதுங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து அதில் போயிட்டு பார்ப்போம். பார்த்துட்டு என்ன மாதிரி ஒவ்வொன்றையும் வந்து என்னென்ன மாதிரி வான் பட்டி இருக்கிறாங்க. இப்போ தண்ணிகளால் வந்து ஃபுல்லாக சூழப்பட்டு போய் இருந்த இடம் இப்போ தண்ணி வந்து கடலோரமாக வெட்டி விட்டபடியால் கிராமத்துக்கு இருக்கிற தண்ணிகளை ஒவ்வொன்றுமே வந்து கடலோடு போய்கொண்டிருக்குது. இப்போ வந்து நிற்கிற சைட்டில் இருக்கிற ஆறுகளோட சேர்ந்து தான் அந்த தண்ணி நிற்குது. அந்த ஆறில் இருக்கிற தண்ணியும் கடலோட வந்து தொடுவாயாக வெட்டி இருக்கிறபடியால் போய்கொண்டிருக்குது. ரெண்டையும் வந்து பார்த்து கொண்டு ஒரு சிலரோட வந்து ஒரு சில விமர்சனங்களையும் கதைச்சு கொண்டு நாங்கள் வருவோம். பாருங்க, நாங்கள் வந்து இப்போ ரோட்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். இதில் கொஞ்சம் தூரம் வந்தாலும் மெயின் ரோட்டோடு தான் நிறைய போட்டை வந்து கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இதில் வந்து அந்த மீன் கருவாடு போடுற வாடி எல்லாம் வந்து இருந்தது. காற்றுனால ஃபுல்லாக எல்லாமே வந்து சேதப்பட்டு போயிருக்குது. அங்கால இருக்கிற வாடியல். அது மட்டும் இல்லை, இந்த இந்த இடத்துலேருந்து அப்படி பின்னுக்கு பாருங்கோ, அதில் பார்க்கும் பொழுதும் அந்த சந்தையை பின்னால் கூடி கொண்டு வந்தது தங்களுடைய போட்டுகள். மற்றது வந்து ஒரு சில வீட்டை சின்ன சின்ன வாடியல் வந்து இருந்தது, மீன்கள் வச்சு கூறுற வாடியல், அதுகள் கூடி வந்து சேதப்பட்டு கிடக்கு. அதாச்சும் வந்து காற்று காற்றால் தூக்கி அடிக்கப்பட்டு கிடக்கு பாருங்க. அதே மாதிரி அங்கால வந்து போட்டுகள் வந்து ஃபுல்லாக இந்த அதாச்சும் இந்த தண்ணியை கடந்து தான் இந்த இடத்துல வந்திருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த போட்டை வந்து தண்ணியோட நிற்க மழை மலண்டு இழுத்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு போட்டை வந்து சாதாரணமான கரையில் நிற்கும் பொழுது கடலுக்குள்ளே இழுக்கிறேன்னு சொன்னாலே அது மிகப்பெரிய ஒரு கஷ்டம். ஆனால் இந்த இடத்துலேருந்து பாருங்க, இப்போ தண்ணி வற்றிட்டுது. பொதுவாக அந்த இடத்துலேருந்து ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். மழை வந்து தொடுவாயா நிற்க கண்டிப்பான முறைக்கு இதுக்குள்ள வந்து முதல்ல நிற்கிறது. அப்படி கேட்க இதில் வந்து பெருசாக ஒருத்தன் பெற மாட்டாங்க, கண்டிப்பான முறைக்கு பயம். ஆனால் இனி இந்த போட்டுகளை ஒவ்வொன்றையும் வந்து ஒவ்வொரு தொழிலாளியும் எப்படி கொண்டு போகிறாங்கன்றது வந்து மிகப்பெரிய ஒரு கடினமான விஷயம். என்ன இந்த வாகனத்தில் கூடி அந்த கரைக்கு கொண்டு போயிடாது, எப்படி கொண்டு போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு பதினஞ்சோ பத்து பேரோ சேர்ந்து தண்ணிக்குள்ளே போ போட்டு விட்டு அப்புறம் வாயிலேருந்து தொடுத்து இழுத்து தான் கரைக்கு கொண்டு போக முடியும். சுத்தவரை பாருங்க, இங்கே மட்டும் இல்லை அங்கே காண நிற்கிது. ஒவ்வொருத்தருடைய குடும்பத்தில் உள்ள பலம் இதில் இருக்கிற போட்டுகளை ஒவ்வொன்று ஏன்னு சொன்னால் அவங்க தாங்கள் தாங்கள் தங்களுடைய குடும்பத்தின் தொழிலை வந்து நம்பி இருக்கிறதே வந்து இதில் இருக்கிற ஒவ்வொரு போட்டும் தான். இதை வந்து ஒரு சிலர் நேற்றைய தினமே வந்து இழுத்து கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து மிச்சம் அங்கே நின்றா ஆறு மாக்கள் நின்றாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வந்து சில விஷயங்களை கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். ஒவ்வொரு போட்டும் என்ன மாதிரி இருக்கு. ஓகே பாருங்க, அங்கே பாருங்க. அதில் எல்லாம் வந்து சில பேர் வந்து தங்களுடைய போட்டில் இருக்கிற இன்ஜினை வந்து கண்டிப்பான முறைக்கு வீட்டுக்கு கழட்டி கொண்டு போயிருப்பாங்க. அப்படி என்று இல்லை. மற்றது வந்து அதில் பாருங்க நாற்பது ஹோர்ஸ் பவர் இன்ஜின், அதெல்லாம் உண்மைக்குமே இப்போ இருக்கிற நிலைமையில மிகப்பெரிய பொறுமதியானது. அதில் வந்து உண்மைக்குமே அதில் வெள்ளமாக இருக்கைக்கெல்லாம் தூக்கி கொண்டு போயிருக்கல. என்ன சொன்னால் அது வந்து சரியான பாரம் கூட அப்படியே விட்டுட்டு அது வந்து துணியால் சுற்றி கட்டப்பட்டு கிடக்கு. கட்டியும் அது சில சில துணிகள் வந்து காற்றுனால எல்லாம் அவண்டு கீழே விழுந்திருக்குது. கொண்டு போக இல்லாத நிலைமையில அப்படியே விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இனி பாருங்க, இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். பாருங்க, தண்ணி வந்து இப்போ வேன் வெட்டி இருக்கிறபடியால் அந்த அந்த லைனில் வந்து பாருங்க இப்படி தண்ணி வந்து போய்கொண்டிருக்கிற வந்து பார்த்துருப்பீங்க. அந்த அதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு வேனும் வந்து அதில் வந்து தொடுவாயாக இருக்குது. இதுவளுக்குள்ள தான் வந்து கண்டிப்பான முறைக்கு முதல்ல வந்து நிற்கிறது உண்மைக்குமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இந்த இடத்துல இந்த போட்டெல்லாம் வந்து கரவலை போட். இந்த இதில் வந்து கரவலை போட் இது ஒவ்வொன்றையுமே கொண்டு வந்து இங்கே விட்டுருக்காங்க. பாருங்க, அப்படி விலையோடு ஏற்றி கொண்டு வந்து விட்டுருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து விலை எல்லாமே வந்து கண்டிப்பான முறைக்கு சேதமாயிருக்கும். ஆனால் போட்டுக்குள்ளேயே ஏற்றி விட்டுருக்குறாங்க. நான் காலமாயிலேருந்து ஃபுல்லாக நின்று நாங்கள் நிற்கும் பொழுது இதில் வந்து சில பேர் வந்து மீனை வந்து பிடிச்சு கொண்டு நின்றாங்க. இந்தா இது மட்டும் மட்டும் இல்லை, இந்த பாலம் ஃபுல்லாக ஃபுல்லாகவே வந்து இப்போ நல்லா வெடித்து உடஞ்சி கொண்டு நல்ல நல்ல ஒரு சேதமாக ஆயிட்டுது. ம் இப்போ தான் உண்மைக்குமே இதில் வரும்பொழுது மிகப்பெரிய சிந்தனைப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கடலை வந்து அங்கே இந்த சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். நாங்கள் இந்த வரும்பொழுது கற்கோள கடல், அதாவது வந்து தொழில் செய்கிற இடம்னு சொன்னால் அது எப்படி இருக்குமன்றதை வந்து நீங்கள் கண்டிப்பான முறைக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ இருக்கிற கடற்கரையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சுத்த வர பாருங்க எப்படி கடற்கரை வந்து இருக்குன்றது. அதாச்சும் வந்து ஒரு இடத்துல பீச் எப்படி இருக்குமோ அந்த பீச்சை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் இந்த கடல் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அங்கே போயிட்டு பா பாருங்க, இதுல எல்லாம் தண்ணி ஃபுல்லாக அரிச்சு இந்த பாலம் எல்லாம் என்ன மாதிரி இதாக இருக்குன்ட்டு. நாங்கள் இப்போ கடற்கரையை பார்க்கும்பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பான முறைக்கு. ஃபுல்லாக சேதப்பட்டு கிடந்த கடல். அது மட்டும் மட்டும் இல்லை, ஒரு போட்டை வந்து தள்ளி விடுறதும் வந்து மிகப்பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். அந்த போட் வந்து தொழில் போய்க்கொண்டிருக்குது. அதை வந்து ரெண்டு பேர் வந்து போட்டை தள்ளிட்டு இங்கே கரையை வந்து கொண்டிருக்கிறாங்க.
பாருங்கள் இன்ஜின் இப்போ தாங்கள் தாங்கள் இருக்கிற இடத்துல வந்து இன்ஜினை கொண்டு போகிறது ஆனந்தா சில நேரங்களில் ஒரு போட்டும் வந்து சில நேரங்களில் ஸ்டார்ட் வராமலும் இன்ஜின் வந்து நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வகையில் சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், பீச்சு வேலை வீசுறதுக்கும் கரையால் வீசி மீன் பிடிக்கிற அளவுக்கும் வந்து திரியிறாங்களாக்கள். இந்த இந்த அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இன்ஜின் ஸ்டார்ட் பெறாமல் போட்டு இழுத்து கொண்டு இருக்கிறார். மிக ஒன்றுமே வந்து சில நேரங்களில் பயமான முறைக்கு இருக்கும். உண்மைக்குமே அவருடைய போட் வந்து இன்னுமே ஸ்டார்ட் பெறவே இல்லை. அந்த போட் அப்படியே வந்து பக்கத்தில் அடுத்த போட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஸ்டார்ட் வந்து போய்கொண்டிருக்குது. அந்த போய்கொண்டிருக்குது. இஞ்சால வந்து இவரோட போட் இன்னும் இன்ஜின் இன்னுமே ஸ்டார்ட் பெற இல்லை. உண்மைக்குமே இதுதான் கடல் தொழில்காரர்கிட்ட ஒவ்வொரு கஷ்டங்களும். இந்த அவர் அதை மூடியை திறந்து தான் தனக்கு தெரிஞ்ச மாதிரி அதை பார்க்கக்கூடிய மாதிரி நிலைமையில பார்க்குறார். அவருடைய வெஜ் வேலையில் மீன் படுதோ இல்லையா? இந்த இடத்துல ஒரு சில போட்டில் தான் கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க. இந்தா இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. கரையை இழுத்து பார்க்கலையே.
ஆ இங்க மெக்கானிக் இல்ல, தண்ணி இது காயோட
අਰੇ ඕ නෑ.
டுவெண்ட்டி ஃபோர் தானே.
ஓ
ஐயா பார்க்கலாம், பெட்ரோல் வேறு கொடுக்குறாரோ கிட்ட வச்சு பார்க்கலாம்.
கரையை ஸ்டார்ட் பண்ண அவ்வளோ இறக்கினவரா?
ඔව් ආල් චාන්ස් பண்ண
கோப்புல காய் நோடி.
அதான் அதான்
අර අඩි පාවෝ. අල්ලා
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒவ்வொருத்தருமே வந்து தொழிலுக்கு போகிறதையும் வந்து பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்து தங்களுடைய சில சில கஷ்டம் துன்பத்தினால உண்மைக்குமே வந்து ஒவ்வொருத்தரும் தாங்கள் தொழிலுக்கு போக வேணும் என்று சொல்லி உண்மைக்குமே கடலுக்கு வந்து இறங்குறாங்க மன துணிச்சலோட. மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அந்த அப்படியே பாருங்க, நிறைய பேர் போட்டை வந்து அந்த கரையில், இப்போ நான் கடற்கரையில் நிற்கிறேன், இப்போ வந்து மெயின் ரோட்டில் தான் போட் இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், கடல் வந்து ஒரு சீருக்கு வரட்டுமென்று சொல்லி ஒரு சில பேர் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், தண்ணி வந்து அந்த அதில் வந்து புட்டியாக தெரியுது. அதாச்சும் வந்து அந்த புட்டியை பாருங்க, அந்த புட்டியில இருந்து அப்படியே சொப்பின் பேக் நிறைய இருக்குல்ல, அதுக்கான அந்த தண்ணி வந்து ஃபுல்லாக ஃபுல்லான முறைக்கு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த குளத்துக்குள்ளே வந்து இறால் கூடு, அதாச்சும் வந்து இறால் இறால் பிடிக்கலாம்னு கட்டி வச்சிருக்கிறாங்க. மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், ஒரு சில பேர் அந்த இதுக்குலேருந்து அந்த ஆறும் கடலும் வந்து ரெண்டுமே வந்து தொடுவாயாக இருக்கிறபடியால் கடலில் இருக்கிற மீன் வந்து ஆற்றுக்குள்ளே சேருமன்ற இதில் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதுலேயும் வந்து வலையை வந்து வீசி பிடிக்கிறாங்க மீன். அதை போய் நாங்கள் கிட்ட போய் எப்படின்றதை பார்த்துக்கொள்ளலாம். அந்த வகையில் பாருங்கோ, அந்த கடலும் அந்த வேன் வந்து வெட்டி இருக்கிறாங்க. வேன் வந்து வெட்டி இருக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு, ஆறில் இருந்து அப்படியே தொடுவாயாக போகுது. அதே மாதிரி அந்த அந்த அண்ணாவோட இன்ஜின் வந்து இன்னுமே ஸ்டார்ட் வரையில. நான் அதையும் வந்து அவதானித்து கொண்டு தான் இருக்கிறேன். இந்த இடத்துல அந்த கரையை அப்படியே வந்து அவர் நிற்கிறார். கரையை வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகாத வழியால் அவர் அப்படியே வந்து நிற்கிறார் அந்த இடத்துல. அதை போட்டை தள்ளி விட்டவங்களும் வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்து கொண்டு அதை அவதானித்து கொண்டு நிற்கிறாங்க. சரி, ஓகே, பாப்போம் என்ன நடக்குதுன்றதே அதை நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறபடியாக பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, இந்த தொடுவாயை வட்டி இருக்கிறபடியால் இந்த தொடுவாயின்ற நிமித்தம் இதுக்குள்ளேயும் தண்ணி இல்லை மீன் பிடிக்குமென்ற ஒரு ஒரு இதில் வந்து அங்கே வலையை போட்டு இழுத்து கொண்டு இருக்கணும். மற்ற அண்ணா வந்து கறியை வந்து இறாலுக்கு வந்து ஒரு கூடு மாதிரி கட்டியிருந்தவர் சைட்டால். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், வேறு இடத்துக்கு கொண்டு போய் கொண்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, மீன் மீன் பிடிச்சிருக்கா?
இதுக்கால இறங்கி வரலாமே தண்ணிக்கால தாழ்வை சுற்றி தான் வரணும் மேலே தாழ்வையா? அது மட்டும் இல்லை, கன நாளைக்கு பிறகு தான் இந்த சூரியனை கூடி காணக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் இந்த எப்படி இருக்குன்னு சொல்லி. எவ்வளவோ நாளைக்கு பிறகு சூரியனை வந்து இன்றைக்கு இந்த இடத்துல வந்து உண்மைக்குமே நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு பக்கத்தால் நான் வந்து போனால் தண்ணி வந்து தாழ்வாக இருக்கிறபடியா இங்கே இந்த கரையால் கூடி போகிறது வந்து உண்மைக்குமே இதில் தாழ்வு இல்லைண்ணே இல்லைண்ணே அங்காலம் தாழ்வு கடலோட போய்க்கொண்டு தான் இருக்குது தண்ணி. என்ன வேறு என்ன மீனோட வேறு பார்த்துட்டு இருக்கு என்ன
தண்ணிட்ட மீன்
இறால் இறால் வந்து இதுக்குள்ள வருமாண்டோ
சாணி மாடு மாடு இருக்கு, மாடு சாணி தண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணி
என்னண்டு? ஓ சரியா.
இப்ப கள்ளர் கூட மாடு சாணி இல்லாத
ம் எங்கே போ
இறால்லான ஜீவிக்கிறது இந்த கடல்.
உண்மைதான். இல்லாட்டி கடல் இந்த குளத்தண்ணி வத்தி கொண்டு இருக்க இறால் கூடு போட்டு இழுக்கிற என்ன
அத்தாங்கு கூடு எல்லாம்.
நீங்களே அங்கால என்ன என்ன பார்த்துட்டு வரீங்க?
இது நான் வலை தூக்கி வைக்கிற சட்டை
கட்டு அங்கால என்ன வச்சுனீங்க சரியே இல்லை
இல்ல, அங்க வச்சிருந்தா புதுலுக்கு அங்க அடிச்சு கொண்டு போட்டு இப்ப எடுத்துட்டு வரேன்.
அங்கால போட்டுதுயா பாப் எலிவட்டுமா நீ அங்கால வைக்கணும்.
கீழே வச்சா எலி வெட்டு. ஓ கடல்.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னா சஞ்சய், இந்த இடம் தான் வந்து தண்ணி வந்து அதாச்சும் இந்த ஆறும் இதுவும் வந்து தொடுவாயால வந்து தொடுத்து இருக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலும் இதுவும் வந்து தொடுத்துருக்கு. ஒரு காற்றுக்கு ஓ ஒரு காற்றுக்கு வந்து மீன் சேருமா, மற்ற காற்றுக்கு வந்து போகும். அப்படியான ஒரு இதில் தான் வந்து மற்றது வந்து இறால் வந்து வாரது கூடி இப்போ மாடுகள் போடுற எரி எரு எருக்கள் இருக்குது தானே, அதன் அது வந்து சேர்மதியாக இருந்தால் தான் இறால்ன்ற பெருக்கம் கூடி கூடுமான. இப்போ கள்ளர்கள் கூட என்றபடியால் மாடுகளை வந்து பெரிய அளவுக்கு இங்கே வந்து மேயருக்கு விடுறையில எல்லா வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே சிக்கலாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து நடந்து போய் அதில் இந்த மீன் பிடிச்சத ஒன்றையும் வந்து என்னென்ன மீன் இதுக்குள்ள வந்து இருக்கிற ஒன்றையும் வந்து பார்க்கலாம். இதுக்குள்ளேயும் வந்து நீந்துறேன்னா நீந்தலாம், பிரச்சனை இல்லை. இப்போ மழை தண்ணி அந்த வலை வந்து வீசுறதை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வலை வந்து இப்போ வீசி கிடக்குது. அதாச்சும் வந்து இதுக்குள்ள என்னென்ன மீன் வரும் போகும்ன்றது வந்து உண்மைக்குமே தெரியல. ஆனால் ஒரு சில மீன்கள் வந்து வந்து பட்டுருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்ட அவங்க வந்து வர இல்லை, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வர வந்தால் தான் வரலாம், பார்க்கலாம்.
இது வந்து சரண்ராஜ், இது என்ன மீன்? ஆ கொய் என்ன? ஓகே, இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொய். அதாச்சும் வந்து இது வந்து குளத்துக்கு வராது உண்மைக்குமே, கடலோட தொடுவாயண்டோடி தான், தொடுவாயண்டோடியால். மற்றது வந்து இந்த மணலையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கண்டிப்பான முறைக்கு உண்மைக்குமே இருக்கும், அது குளத்து மீன் தான். அதே மாதிரி இந்த வகையில் அடுத்தது பாருங்க, இது கலர் இல்லை, இது இதை தூக்கல. அது என்ன தூக்கினா இப்போ என்ன ஆஸ்பத்திரி கொண்டு வண்டியா வரும். என்ன குத்தினா குத்துத்தான், கடும் விஷமாக இருக்கும், கடுக்கும் சரியா என்ன கையெல்லாம். அந்த பாருங்க பே, இதில் வந்து அம்பிட்டது வந்து மணலையும் கொய்யும் தான் இந்த இடத்துல வந்து அம்பிட்டுருக்கு. கலரில் தூக்க துடிச்சு குத்தி விட்டுருமேண்ணே, முறிச்சிட்டியல? ஓகே, அப்போ முறிச்சபடியால் நாங்கள் மூஞ்சலை பிடிச்சி தூக்கி பார்ப்போம். கழுருக்கு என்னப்பா என்ன மாதிரி உயிர் கண்ண தாக்கி பிடிக்குமோ? கண்ண தாக்கி பிடிக்குமோ கழுரு? சேர்த்துருமேண்ணே. ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளறு. வெளியே இழுக்கே தூக்கிடணும், முறிச்சிடணும்.
விலையில கட்டையில
நீங்கள் கூட ஒன்றும் இல்லையோ?
சரி கூட வாங்கி கிடக்குல தாட்டு தாட்டு போடுவார்.
ஆ, இப்போ கன்னடத்தில் சாப்பிட்ருக்கீல்ல,
ரெண்டு மூணு பேர்த்த தாட்டு
சேர்த்து ஒரு ஒரு கிலோ வருமே. ஆ, இப்போ நான் வாயை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குமே, காணாத.
நல்ல மீன் அண்ணே, நல்ல மீன் அண்ணே.
சரியா? ம் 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 இப்போ திருப்பி வீச போகிறீங்களா? பாருங்க, இப்போ திரும்ப வீசப்படுது. கடலோட தொடுவாய் இருக்கிறபடியே மீன்கள் வந்து இருக்குமே. என்ன என்ன
கடல்ல கடல்ல இருந்தோம், கடல்ல இருந்தும் வரும், குளத்துல
எனக்கா போகும் என்ன? குளத்துலேருந்து போகிறோம்னா சிலாப்பி ஜப்பான் தானே என்ன இருக்கு.
கடல்ல
ஆ, இதில் இப்போ நீங்கள் விலை வீசிட்டீங்கல்லோ. இப்போ நாங்கள் தூண்டல் போட்டால் மீனை வந்து அரிக்கிறதான்னு தெரியும். விலை வீசினா என்ன மீன் பட்டிருக்கோம் என்னன்னு தெரியும், துடிக்கு இழுக்குமே.
வலையில இடிக்கும் தெரியும் இப்படி நூல்ல.
ஆ, இது ஆட்டு மேலே விலையே பாருங்க, விலையை வந்து அங்கே எழுவாடுது.
மீன் தான் மீன் தானே இல்லை.
ஆ, கடலில் வீசினா என்ன மாதிரி?
எந்த எந்த கடை பார்த்து கம்புறதுன்னு தெரியாது.
அதானே என்ன இப்போ சும்மா ஒரு இதாக வீசி இது என்னப்பா கருப்பாக அதில் இருக்குது மீன் மே தானே அது பாசியே பார்த்தா ஒரு மீன் வடிவத்தில் கிடக்கு என்ன கடல் விரால் மே கிடக்கு பார்க்க.
சும்மா பாசி கல்லு எல்லா பாடமும் கூடாது. கிடக்குற ஒரு பாடம் பழமா
இதுக்கு இப்போ ஒன்றுமே வேறு இல்லைண்ணே.
இல்லை. அந்த ஆக்கள் நிற்கிறது உலக்கு இருக்கு. போனா போது
ஓ, இப்போ நான் வந்து தண்ணீருக்குள்ளால் உலக்கி கொண்டு வர இதுக்கும் வந்து மீன் வந்து ஒரு இடத்துல நடுவான இடத்துல தான் சேர்ந்து நிற்கும். இந்த உலக்க கண்டா பயந்துரும், ஆக்கள் நிற்கிறாங்கன்றது மாதிரி. அதுலக்கும் விளங்கும் கள்ளத்தனங்கள். என்ன தன்னை பிடிக்க போறாங்க நடுவா நிற்போம்ன்றது மாதிரி. இதுக்குள்ள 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 போட்டு பா.
பாருங்க, இந்த இதுக்கெல்லாம் அந்த குண்டனை இதுக்கு தான் ஆ இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தெரியும். போன வருஷம் வந்து ஒரு ஆட்கள் வந்து சேர்த்திருந்தது. ஒரு ஆட்கள் என்ன ஒரு பிள்ளை ஒரு ஆள் வந்து சேர்த்திருந்தது. இந்த ஒரு ஆள் ஒரு ஆளும் அதான் அங்கோட்டு முழுக்கல தண்ணி வத்தோணும் என்ன இதுக்குள்ள மற்ற சரண்ராஜ் இதுக்குள்ள இந்த குண்டன்னு சொல்றோம் இல்லை, இந்த குண்டன்ற என்ன மாதிரி அது சரியான விளக்கம் என்ன மாதிரி?
நேரம் கிடக்கு. முன்னிருந்து முந்தி அவங்க ஜேசிபியில் தோண்டினது தானே.
ஓ
அந்த இடத்துல கொஞ்சம் குண்டுகள் சில இடங்கள் தாழ்வும் கூட இங்கே ஊராக்களுக்கு தெரியும். இது ஊராக்களுக்கு தெரியும், இன்னும் எல்லாருக்கும் தெரியாது.
மற்ற சுரியன்ற அளவுக்கு இல்லை என்ன
சுரிதான் பிரச்சனை, எல்லாம் தாண்ட மூடி கிடக்கு. ஆக்களுக்கு தெரிஞ்ச ஊராக்களுக்கு தெரியும். இந்த இடத்த போனால் கொஞ்சம் தாழ்வம்.
இப்போ ஆ இப்போ என்ன உள்ளுக்கு இறங்கிடும், தண்ணியை விட்டு உள்ளுக்கு சுரிக்கு இறங்கிடும்.
ஆ ஆ
அப்படித்தானே?
தெரிஞ்ச ஆக்களுக்கு தெரியும். தெரியாத ஆக்கள் புதாக்கள் வரைக்கும்
இதுல இருந்து எவ்வளவு தூரத்துல அது இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஓ
அந்த துண்டுலேருந்து ஒரு கொஞ்சத்துக்கு தெரியும் ஆளை தான். இந்த இந்த அவடம் இந்த அவடத்துல இந்த கடலை அரிச்சு கொண்டு போனோடய போட்டு சும்மா தண்ணி நிற்கிறேன்டா.
சரியா,
இதெல்லாம் கூட தண்ணி இப்போ வட்டி பாயிரபடியா
ஆயிரம் அடியால ஏன்னா அவங்களுக்கு பாருங்க, அதுல அந்த ஒவ்வொரு பேக், அதாச்சும் ஷாப்பிங் பேக்ல இருந்து ஒவ்வொன்றுமே வந்து அவ்வளோ மட்டத்துக்கு தண்ணி நின்றது அந்த முட்டியில இருந்த அவடங்கான. இப்போ கடலோட வெட்டி விட்டபடியால கரையே இருக்கிற தண்ணியில ஒவ்வொன்றும் சில பேர்ட்ட வீட்டுக்குள்ள இருக்கிற தண்ணியும் கடலோட போய்க்கொண்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்துருப்பீங்க. பிடிக்கவே இல்லைன்னு கடல்ல வீசினா
இந்த பாட்டு பிடிக்கல.
எந்த நிலத்துக்கு
வீசி கொண்டு போகணும்.
அங்கால வீசுறாங்கல்ல என்ன? சரியா, போட்டுவால் தள்ளுறபடியா என்ன? இப்போ போட்டுவால் தள்ளி உலக்கண்டபடியால் கொஞ்சம் கஷ்டம்தான். உண்மைக்குமே இப்போ ஒரு விடுதலை கிடைச்சிருக்கு. அதாச்சும் வந்து பெரிய ஒரு பயத்தோடு இருந்தாங்க. இப்போ இது மறுபடியுமே ஏதோ அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஏதோ புயல் என்றது மாதிரி வந்து க ஒரு மனுஷரை வந்து ஒரு அச்சுறுத்தல் மாதிரி சொல்லி கொண்டிருந்தாங்க. அதையெல்லாம் உண்மைக்குமே நம்ப தேவையில்லை. நாங்கள் வார நேரம் ஒன்றையும் கண்டுகொள்ள வேண்டியதான். அதாவது வந்து ஆ என்னண்டு
புயல்ல தாக்கம் தான் இப்பயும். காத்து இல்லை தானே இப்ப. புயல்ல காத்து தான் அடிச்சு கொண்டு இருக்கு இப்ப. இப்ப வாடகை இங்கே தான் காத்தடிக்கணும். இங்கே அடிக்கு புயல்ல கடைசி. ஓ இங்கே இங்கே வாக்க இல்லை காத்தடிக்கு, வாடகை காத்துல அடிக்கும். இங்கே வாக்க அடிக்கும் மாறி அங்கால அடிக்குது.
அதான்
என்ன புயல் போவே இல்லை.
சோள சோள காத்து மாதிரி இருக்கு என்ன
ஆ போவே இல்லை போய்.
என்ன சொன்னா இல்லாட்டி கடல் வந்து இந்த நல்ல சீராக இருக்குமேண்ணே.
ஆ
இப்போ
மழை நாளைக்கு எல்லாம்
அங்கால வந்து என்னது மீச போறீங்களோ கடல்ல
தெரியும்.
பிடிச்சிக்கிறாங்களோ?
முன்னுக்கு போயிட்டான்.
பார்க்க போறீங்க அதில் வச்சு தான் பேசி.
அவங்கள்ட்ட இதுக்கு பார்க்க முடியாம பாருங்க. அதில் வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, ஆனால் உண்மைக்குமே இந்த இடத்துல வந்து நிறைய மீனை வந்து பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. வேண்டாம், இதுக்குள்ள தண்ணி வத்து தண்ணி என்ன வத்தா பிடிக்கலாம் என்ன
ஆட்கள் இல்லாம இருக்கிற டைம்ல வந்தா
பாருங்க. மற்ற இதான் வந்து சரியான முறைக்கு இந்தா எப்படி வெட்டி கிடக்குன்னு பாருங்க. இதுக்கும் கடலுக்கும் எப்படி சேர்மதியா இருக்குன்றதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்தா எப்படி சேர்மதியா இருக்குன்றது பாருங்க. வானுக்கும் கடலுக்கும் வந்து எப்படி சேர்மதியா இருக்குது. இப்போ நாங்கள் வந்து காசை கொடுத்து மீனை வாங்கிட்டு ஒரு நாள் வாங்கிட்டு போகலாம் தானே உங்கள்கிட்ட என்ன? ஓகே, அப்போ நாங்கள் அதுலேயும் போய் பார்த்துட்டு வாங்கிட்டு போவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொல்ல தெரியும், இந்த மீன் மட்டுமே வந்து ஆயிரம் ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு கிலோ வந்து ஆயிரம் ரூபா. இப்போ இது வந்து ஒரு கிலோவுக்கு கூட தான் இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி கொடுவா, இந்த கொடுவாயில் வந்து இது பிளேட் மாதிரி வெட்டுமென்று சொல்லியிருந்தாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த கொடுவாயில் வந்து தெரிஞ்சிருக்க வேணும். இந்த இதில் வந்து இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அப்படியே இதுக்குள்ள வந்து க பார்த்தா அப்படியே பிளேட் எப்படி பிளேட் இருக்குமோ அப்படி தான் பிளேட் மாதிரியே இந்த கொடுவா மீனில் வந்து இருக்குது. இதை வந்து மற்ற அதோடு சேர்ந்து ஒரு மணலையும் வந்து தந்திருந்தாங்க. அதை வந்து சும்மா தான் தந்தவங்க. இந்த நேரத்தில் வந்து உண்மைக்குமே இப்படியான அதாச்சும் வந்து இப்போ சுட சுட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உடன் மீனை வாங்கி கொண்டு போய் சாப்பிடும் பொழுது அது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இதை வந்து உடனே வந்து சாப்பிட போகிறது இல்லை, இதை கொண்டு வீட்டை பிரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து கேட்டிருந்தேன், இது வந்து செம டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சொன்னால் இப்போ இப்போ ஆயிரம் ரூபா, இப்போ நாளைக்கு பொழுதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு அப்படியான நிலைமைக்கு போகுமென்றது மாதிரி. அப்போ எனக்கு வந்து இது உண்மைக்குமே பிடிச்சிருந்துச்சு. என்ன சொன்னால் இப்போ சாப்பிடும்பொழுது ஒரு நாள் ரெண்டாலும் கொஞ்சம் டேஸ்ட்டாக சாப்பிடலாம்ன்றக்காக ஆயிரம் ரூபா காசை கொடுத்துருந்தேன். நான் ஆயிரம் ரூபா காசை கொடுக்கும் பொழுது இதை தந்திருந்தாங்க, ரெண்டையும் தந்திருந்தாங்க. என்ன சொன்னால் வேறு யாக்களும் தங்களை வந்து மீன் கேட்டிருந்தது, தாங்க வந்து கொடுக்க வேணும் என்றக்காண்டி இப்போ நீங்கள் கேட்டதுக்காக நாங்கள் இதை வந்து தாரமன்றது மாதிரி. இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இப்போ இது மண்ணோட இருக்கிறபடியே உங்களுக்கு தெரியலை. இதை வந்து கழுவி கழுவ தண்ணிக்க விட நம்ம பக்கத்து நிற்கிறேன்னு சொல்கிறோம், ஓடிடுமா. சரி ஓடினா ஓடிட்டு பாப்போம். நான் வந்து முட்டாள மூஞ்சியை மட்டும் வச்சு பார்க்க போகிறேன் தண்ணிக்க. செத்துட்டு ஆ இதான் ஓடும். இப்போ முழுசுதப்பா இது எல்லாம் சேர்த்துட்டு தாட்டு வச்ச மீன் ஓடும் என்றால் நீங்கள் இல்லை ஒரு ஆள் ஓடுது காலையில் ஓடுறது.
ஆலோலம் பாருங்க மக்களே, மீன் பிடிச்சிட்டோம். ரெண்டு மீன் பிடிச்சிருக்கிறோம் அந்த இடத்துல. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இது உங்களுக்கு கழுவிட்டு தான் நான் வந்து காட்டுறேன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தா கொடுவா துடிக்குது பார்த்தீங்களே, இப்படி தான் சில பேர் வந்து காட்டுறது, காற்று காடுதா. ஓகே, இப்போ நாங்கள் வந்து மீனை வந்து வீட்டை தான் கொண்டு வைப்போம், வீட்டை கொண்டு வைப்போம். அது மட்டும் இல்லை, அங்காலே ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்து கொண்டு நாங்கள் விழுக்கிடுவோம். பிடிச்சவங்க வார கிடையாது, வேலையை வீட்டை வாங்க. சரி, இப்போ நாங்கள் வந்து உண்மையாக என்னென்னு சொல்கிறது, இருட்டுப்பாட்டு கொண்டு வந்துட்டுது வழுக்கிட போகிறோம். ஏன்னா மதியம் ரெண்டு மணி அளவு தூரத்துலேருந்து வந்து இருக்கிறோம். அதே மாதிரி ரெண்டு இல்லை, இவங்களும் வந்து இதை பிடிக்கிறதுக்கே சரியான முறைக்கு பிரியாசப்பட்டிருப்பாங்க. அந்த பிரியாசத்துக்குரிய கூலியை வந்து நாங்கள் கொடுத்துட்டு தான் அதை வந்து வாங்கி கொண்டு போகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியும், நாங்கள் வந்து வீடு வீடுக்கு வந்து போய்கொண்டிருக்கிறோம். உண்மைக்குமே எங்களுக்கும் வந்து மனசில் சந்தோஷம் வரணும்னு சொன்னால் இந்த இதில் இருக்கிற போட்டில் இருக்கிற ஒவ்வொரு தொழிலாளியுமே வந்து மறுபடியுமாக தொழிலுக்கு போனால் தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு குடும்ப குடும்பத்தினருக்குமே சந்தோஷமாக இருக்குமென்றதை நான் நினைக்கிறேன். கண்டிப்பான முறைக்கு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இப்போ தற்போது கடல் ஓ கடல் சம்மந்தப்பட்டதை வந்து பார்த்துருப்பீங்க.
யூடியூப் பார்க்கலாம்.
எல்லாருமே வந்து அப்படி நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ எப்படி இருக்கிறாங்க, இந்த கடல் நிலவில் எப்படி இருக்குன்னு வந்து கண்டிப்பான முறைக்கு பார்த்துருப்பீங்க. ஓகே, ஓரளவு நிலைமைக்கு வந்துட்டுது. அதனடியால் இப்போ நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய வீடியோட சந்திப்போம். அதுக்கு பிறகு இந்த மீன் எப்படி இருந்ததை நாளை சொல்கிறேன். பாய்.